ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கசப்பில்லாத பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நல்லா தொலியை சீவி உள்ளவள விதையை நீக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தாளிசம் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது நான் எடுத்து வச்சு அரைச்சி வச்சிருந்த டொமேட்டோவை இதோட நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துக்கிட்டேன். இப்போது நம்ம வந்து பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம். மசால் பொடி, ஜீரக பொடி, மிளகு பொடி அண்ட் தனியா பொடி, மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாவக்காய் வந்து நீ எண்ணெயில் வதக்கிட்டு சேர்த்திங்கன்னா கசப்பு இருக்காது. எனக்கு கசப்பு ஃப்ளேவர் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் எண்ணெயில் வதக்காமல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் வதக்கி சேர்த்துக்கோங்க. இப்போது மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் திறந்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டால் தான் சீக்கிரம் பாவக்காய் வேகும். இப்போ தேவையான அளவு புளி கரைசல் ஊற்றிக்கோங்க. புளி எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்கிங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போது தேவையான அளவு தேங்காய் பால், லாஸ்ட்டாக வந்து வெல்லம் தூவி இறக்கி வச்சுருங்க. நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.